ஒரு முறை சொன்னால் ஓடிடும் வினைகள் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
இருமுறை சொன்னால் நின்னருள் கூடும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
மும்முறை சொன்னால் முப்பொருள் புரியும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நான் முறை சொன்னால் நலம் பல பெருகும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஐந்தாம் முறையில் அவன் உரு தோன்றும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஆறாம் தடவை அருஞ்சுவையாவான் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஏழாம் முறையில் ஏழிசையாவான் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
எட்டாம் முறையில் சித்திகள் கூடும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஒன்பான் முறையில் உண்மை வெளிப்படும் சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
பத்தாம் முறையில் உனதடி தேடி உன் உருகிடுமே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
பதினொன்றாக பனிரெண்டாக பலது ஒன்றாகும் நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நாமம் சொல்ல நான் மறந்தாலும் நாமறவாது நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நான் உனை எண்ணும் நிலை மறந்தாலும் நீ மறவாயே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
ஞாயிற்கடையேன் என மணி வாசகம் எழுது நிலை வரும் நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நாதப் பொருளே உனதடி நிழலில் நான் உறங்கிடுவேன் நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
நாவில் இசைக்க உயிரில் இனிக்க நான் உன் உணர்வில் நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
எல்லாம் நீயே எல்லாம் நீயே எல்லாம் நீயே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
எங்கும் நீயே எதிலும் நீயே எங்கும் நீயே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
வாழ்வே முதலே வாழும் வழியே வாழ்வின் பொருளே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
வாழும் வாழ்வே.
இது கட்டிங் மிஷினு. இது உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு எல்லாமே கட் பண்ணிடும். கீரை, முட்டைக்கோசு எல்லாமே இது கீரை முதற்கொண்டு கட் பண்ணிடும். நம்ம எந்த வேலையும் எல்லாமே மிஷினே பண்ணிடும்.
இது சேஃப்டி என்ன?
Hundred percent safety. Lock open ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும்.
Okay okay okay.
எதையுமே வந்து டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். ஏதாவது ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா ஆஃப் ஆயிடும் ஆட்டோமேட்டிக். இது உருளைக்கிழங்கு தோல் எடுக்கிற மிஷினு. இதுல பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கேரட் எல்லாம் போட்டு தோல் எடுத்துடலாம்.
எவ்வளோ நேரத்தில் அது?
வெறும் ஃபைவ் மினிட்ஸ், பதினஞ்சு கிலோ ஃபைவ் மினிட்ஸ்ல எடுக்கும்.
எங்கும் நீயே எதிலும் நீயே எங்கும் நீயே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
வாழ்வே முதலே வாழும் வழியே வாழ்வின் பொருளே நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
வாழும் வாழ்வே வழிபாடாக நமச்சிவாய நமச்சிவாய.
சிவ சிவ சிவாய நமச்சிவாய.
எழுந்தருள் எழுந்தருள் சிவபெருமானே எமக்கருள் தர.
காசி விஸ்வநாத் மந்திர் அன்னதான திட்டம்.
ஆ அண்ணா, இதுக்கு எவ்வளோ செலவாகுது என்ன டீட்டெயில்ண்ணே?
ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ஸ்பெண்ட் பண்றோம். பக்தர்கள் வந்து ஒரு நாளைக்கு ஐநூறு பேருக்கு சாப்பாடுக்கு லெவன் தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க கோயில்ல இருந்து, மந்திரில இருந்து.
சரி,
இப்ப நீங்க யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்து நீங்க பணம் கொடுக்கணும் என்றால் பதினோராயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு ஐநூறு பேர்.
அதாவது எத்தனை வேலைகள் கொடுப்பீங்க?
ஒரு வேளை மட்டும், மத்தியானம் மட்டும் பன்னெண்டரை மணிக்கு ஆரம்பிச்சு மூணு மணிக்கு முடித்துருவாங்க.
மத்தியானம் மத்தியானம் சரி, முடிக்கிறேன். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம நகரத்தாருடைய மெயின்டெனன்ஸா?
நகரத்தாருடைய மெயின்டெனன்ஸ், கோயிலுடைய பார்ட் வந்து eleven thousand rupees per day government.
கோவில் இந்த சென்ஸ் வந்து கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்ல லெவன் தௌசண்ட் கொடுக்குறாங்க. நம்ம வந்து நம்ம என்னென்ன பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் இதில்?
ஆமாம், நம்ம participate employees salary plus other expenses எல்லாமே நம்ம தான் மீட் அவுட் பண்ணுறோம்.
எல்லாம் எல்லாம் டோட்டலாக பண்ணுறோம்.
ஆமாம், total six hundred and fifty to seven hundred பீப்புள்ஸுக்கு daily மத்தியானம் சாப்பாடு போடும்.
சரி, இதை தவிர கவர்மெண்ட் வேற என்ன மெயின்டைன் பண்ணுறாங்க அதில்?
வேற ஒன்று, இந்த பில்டிங் அவங்களுது, மெயின்டெனன்ஸ் அவங்களுது, எலக்ட்ரிசிட்டி அவங்களுது, கவர்மெண்ட் கொடுக்குறாங்க.
சரி,
ப்ளஸ் வந்து சிலிண்டர் அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஸோ இந்த ஃபுட்டு, குக்கு, இந்த சிஸ்டம் எல்லாமே நம்ம வந்து
ஆமாம், மெயின்டெனன்ஸ் கம்ப்ளீட்டாக நம்ம தான் பார்க்கணும்.
கம்ப்ளீ மெயின்டைன் பை நகரத்தார்.
நகரத்தார், நாட்டுக்கோட்டை நகரத்தார், காசி நாட்டுக்கோட்டை நகர சத்திரம்.
Okay, thank you.
அன்னம் வாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் வாலிக்கும் மேலும் இப்பூமிசை. அன்னம் வாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம் வாலிக்கும் மேலும் இப்பூமிசை.
அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, தொய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி எம்மணி நீ எம்முத்து நீ, இறைவன் நீ ஏரோர்ந்த செல்வன் நீயே. எம்பவரு கிற்பதன்று கூற்றம் நம்மேல் வெய்ய வீணை பகையும் பையனையும் எம்பறிவு தீர்ந்தோம் இடுக்கண் இல்லோம் எங்களில் என் ஞாயிறு எளியோம் அல்லோம். அம்பவள செஞ்சடை மேல் ஆறு சூடி அனலாடி ஆனஞ்சும் ஆட்டுகந்து செம்பவள வண்ணர் செங்குன்ற வண்ணர் செவ்வான வண்ணர் என் சிந்தையாரே. ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணூதலாய் காட்டாக்காலே. நற்பதத்தார் நற்பதமே ஞானமூர்த்தி, நலஞ்சுடரே நாள் வேதத்தப்பால் நின்று சொற்பதத்தார் சொல்பதமும் கடந்து நின்று சொலற்கரிய சூழலாய் இது உன் தன்மை நிற்பதொத்து நிலையிலா நெஞ்சம் தன்னுள் நிலவாத புலால் உடம்பே புகுந்து நின்று கற்பகமே யான் உன்னை விடுவேன் அல்லேன் கனகமாமணி நிறத்தெம் கடவுளானே.
திருக்கோயில் இல்லாத திருயில் ஊரும் திருவெண்ணீரணியாத திருயில் ஊரும் பருக்கோயில் பத்திமையால் பாடாவோரும் பாங்கினோடு பல தளிகள் இல்லா ஊரும் விருப்போடு வெண் சங்கம் ஊதாவோரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும்.